அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். vedhalam சொன்ன கதைகள் பார்த்துருக்கோம் இல்லையா, அதில் அடுத்தது என்ன கதைன்னு பாருங்களேன். அரசனே சிறந்த நன்றிக்குரியவன். அரசன் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப சிறந்த உழைப்பாளி. அவருக்கு ஒரு துணையாக வந்து சத்தியசீலன்னு ஒரு நண்பன் வச்சுருந்தாராம். அந்த நண்பன்கிட்ட வந்து எல்லா பொறுப்பையுமே ஒப்படைச்சிட்டாராம். கடைசியில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணுறதுக்காக ஒரு பொண்ணு கூட நல்லா பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி இவரே போகாமல் அவருடைய நண்பனான சத்தியசீலன்ட்ட சொல்லி அனுப்பியிருக்காரு. அவரும் என்ன பண்ணிட்டாரு, உங்களுக்கு அழகான பொண்ணு பார்த்துட்டு வரேன்னு சொல்லி இலங்கையை நோக்கி போகிறாரு. இலங்கைக்கு கப்பலில் போகிட்டு இருக்கும்போது சூறாவளி காற்று வந்து அடிச்சுதான். அதில் இவர் படகு கவிழ்ந்து என்ன பண்ணிட்டாரு, கீழே விழுந்துட்டாராம் சத்தியசீலன். விழுந்தோடனே நீச்சல் அடிச்சுட்டே போய் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு கரையில் ஒதுங்கியிருக்காரு. அப்போ நிமிர்ந்து பார்த்துருக்காரு, மூணு பொண்ணுங்க என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே ஒரு துர்க்கையம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருந்திருக்காங்க. அவங்க யாருன்னா, அங்கே ராமாபுரம்னு ஒரு ஊர் இருந்திருக்கு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய அரசருடைய இளவரசி அவங்க. அவங்கள வந்து ரொம்ப அழகாக இருக்காங்க, அதனால நம்மளுடைய அரசனுக்கு இந்த பொண்ணு வந்து ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்களாம், சரி பொண்ணு போய் பார்த்துட்டு வருவோம், அவங்கள்ட்ட வந்து சம்மதத்தை கேட்டு நம்ம அரசரை வந்து பொண்ணு பார்க்க ஒரு நாள் அழைச்சிட்டு வருவோம்னு சொல்லிட்டு போயிருக்காரு. போய் கேட்டதுக்கு அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்காங்க, சரி உன்னுடைய அரசனை நீ அழைச்சிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த சத்தியசீலனுக்கே வந்து அவரோட மனசுல இந்த மாதிரி அழகான பொண்ணு நமக்கு அமைஞ்சா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கு. நம்ம வந்து திருமணம் பண்றதை விட நம்மளுடைய அரசனுக்கு நம்ம விசுவாசமா இருக்கணும், அதனால அவருக்கு நம்ம முடிச்சு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், போய் அரசனை கூப்பிடுறதுக்காக போனாங்களாம். அரசனும் சத்தியசீலனும் படகுல வந்திருக்காங்க. வரும்பொழுது அதே மாதிரி அந்த இடத்துல வந்தோடனே காத்தடிச்சிருக்கு. ரெண்டு பேருமே என்ன பண்ணிட்டாங்க, கவிழ்ந்து கீழே விழுந்துட்டாங்க. அதே மாதிரியே ரெண்டு பேரும் நீச்சல் அடிச்சு வந்திருக்காங்க. வந்தோடனே அந்த சத்தியசீலனும் அரசனும் என்ன பண்ணாங்களாம், அந்த இளவரசியை போய் பொண்ணு பார்க்கறதுக்காக போயிருக்காங்க. அரசன் வந்து என்ன பண்ணிட்டாரு, சத்தியசீலனுடைய மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருந்திருக்காரு. இந்த பொண்ணு வந்து நமக்கு கிடைச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி சத்தியசீலன் மனசுல நினைச்சத அரசன் வந்து என்ன பண்ணிட்டாராம், புரிஞ்சுக்கிட்டு, இந்த பொண்ணு வந்து உனக்கு தான் பொருத்தமா இருப்பா, அதனால நீனே இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னு சொல்லி அரசன் வந்து இவர்கிட்ட சொன்னோன்னே சத்தியசீலனுக்கு ஒண்ணுமே புரியவே இல்லையாம். அதுக்காக அந்த இளவரசி என்ன பண்ணாங்க, நீங்க ஒரு சிறந்த அரசன், அதனால உங்களுக்கு நான் ஒரு பழமும் ஒரு வாளும் தரேன், அந்த பழம் வந்து சாப்பிட்டீங்கன்னா நீண்ட நாள் ஆயுசோட இருக்கலாம், வாள் வந்து எப்போதுமே வெற்றியை தான் தரும், ஏன்னா எனக்கு வந்து உங்களை பிடிச்சிருக்கு, ஆனால் நீங்கள் உங்களுடைய நண்பனான சத்தியசீலனுக்கு என்னை வந்து பிடிச்சிருக்கு, பொருத்தமாக இருக்குன்றதுக்காக இந்த நாட்டுக்கே இளவரசனை ஆக்கிட்டீங்க, அதனால உங் நீங்கள் தான் ரொம்ப சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொன்னாங்களாம். பழத்தையும் அந்த வாளையும் வாங்கிக்கிட்டு இவர் என்ன பண்ணிட்டாரு, நான் என்னோட நாட்டுக்கு திரும்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நண்பனான சத்தியசீலனை அந்த இளவரசியோட சேர்த்து வச்சு மனம் முடிச்சு வச்சுட்டு போயிட்டாங்களாம். இந்த கதையில பார்த்தீங்கன்னா அரசன் வந்து தன்னுடைய நண்பன் வந்து ஆசைப்பட்டாரு அப்படிங்கிறதுக்காக தனக்கு வர வேண்டிய நாட்டையும் அழகான பொண்ணையுமே விட்டு கொடுத்துட்டாரு இல்லையா? இந்த கதையிலேருந்து நம்ம இதான் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கேள்வியை விக்ரமாதித்தன்ட்ட இந்த vedhalam கேட்குது, இதில் யாரு ரொம்ப சிறந்தவன் அப்படின்னு. அரசன் தான் சிறந்தவர், ஏன்னா அவருடைய தியாக மனப்பான்மைக்கு அளவே இல்லாமல் போயிடுச்சு பார்த்தீங்களா அப்படின்னு. நீ சொன்னது ரொம்ப சரியான பதில், அதனால இன்னொரு தடவை நான் என்ன பண்ண போறேன், உன்கிட்டேருந்து தப்பிச்சு நான் போய் முருங்கை மரத்துல தொங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு vedhalam என்ன பண்ணிச்சான், திரும்பவும் போய் மரத்துல தொங்கிடுச்சான். Vikramadhithan சொன்னாரா, என்னடா இது, இந்த தடவையும் என்னால் வேதாளத்தை பிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டே என்ன பண்ணாராம், வேதாளத்தை துரத்திக்கிட்டே போயிட்டாராம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.